இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். மீண்டும் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய நாளை அவரிடம் ஒப்படைப்போம். அன்பு தெய்வமே, இன்றைய நாளை உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம், ஆசீர்வதியும். புதிய நம்பிக்கையோடு, புதிய உத்வேகத்தோடு, புதிய எதிர்நோக்கோடு இன்றைய நாளை ஆரம்பித்திருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இறை வார்த்தையின் அபிஷேகம், ஆற்றல், சக்தி இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்ற மக்கள், கண்ணீரோடு ஜெபிக்கின்ற மக்களுக்கு அந்த கண்ணீரினுடைய பதிலை தாரும். ஆண்டவரே, இவர்களுடைய விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை, எதிர்நோக்குகளை நிறைவேற்றி தாரும். உம்முடைய அருள்கரம் இந்த நாளில் இவர்களை தாங்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் 57ஆம் அதிகாரம் 10வது இறைவார்த்தை. உன் வழிப்பயணம் தொலைவானதால் களைத்து போனாய், ஆயினும் இது வீண் என்று நீ சொல்லவில்லை. உன் கையில் புதியதோர் ஆற்றல் பெற்றாய், ஆதலால் நீ சோர்ந்து போகவில்லை. உன் வழிப்பயணம் தொலைவானதால் களைத்து போனாய். குடும்பத்தின் பாரத்தை சுமந்து சுமந்து, குடும்பத்தில் வருகின்ற பிரச்சனைகளை சுமந்து சுமந்து, வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், கவலை அனைத்தையும் சுமந்து சுமந்து நீ களைத்து போனாய், நீ களைத்து போனாய். இன்று அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் அதிகமான மக்கள் களைத்து போய் சோர்ந்து போய் அமர்ந்திருக்கின்றீர்கள். இதைத்தான் கடவுள் மனதில் சென்று சொல்லுகின்றார், தொலைவானதால் களைத்து போனாய். என்னிடம் ஒரு அம்மா வந்தாங்க. வந்து, ஃபாதர், நான் இனி எதுக்கு ஃபாதர் வாழணும்? என்னுடைய கணவர் இறந்து போயிட்டாங்க. எனக்கு இருந்த ஒரே ஒரு பையன், அவனும் ஆக்சிடென்டில் இறந்து போயிட்டான். இனி எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கண்ணீரோடு விட்டு அழுதார்கள். அந்த நேரத்திலே அன்புமிக்கவர்களே, நான் சொன்னேன், நீங்கள் மனிதருக்காக வாழ்ந்தது போதும், இனி இயேசுவுக்காக வாழுங்கள். இதோ ஒவ்வொரு நாளும் நான் சொல்லுகின்ற இந்த இறை வார்த்தையை உங்களுடைய சுற்றத்தார், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் இதை அனுப்பிவிடுங்கள். அனுப்பி கொடுத்து இறை வார்த்தை பணியை செய்யுங்கள், நற்செய்தி பணியை செய்யுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய பக்கத்தில் இருக்கின்றவர்கள், உங்களைப் போல சோர்ந்திருக்கின்றவர்களுடைய வீடுகளை சந்தித்து இறை வார்த்தையை பற்றி சொல்லுங்கள், அவர்களை தேற்றுங்கள், இயேசுவை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினேன். கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் தாண்டி மீண்டும் அந்த சகோதரி என்னை பார்க்க வந்தார்கள், மகிழ்ச்சியோடு வந்தார்கள். ஃபாதர், நான் இறை வார்த்தை சொல்ல சொல்ல பக்கத்தில் இருக்கின்றவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு எங்களுடைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கு அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். நீ இன்று இயேசுவுக்காக வாழ வேண்டும். அது இறை வார்த்தை சொல்லுகின்றது, ஆயினும் இது வீண் என்று நீ சொல்லவில்லை, இது வீண் என்று நீ சொல்லவில்லை. கடவுளை நம்புவது வீண், இறை வார்த்தையை கேட்பது வீண் என்று நீ நினைக்கவில்லை. அதை தொடர்ந்து சொல்லுகின்றது, கையில் புதியதோர் ஆற்றல் பெற்றாய், உன் கையில் புதியதோர் ஆற்றல் பெற்றாய். இறை வார்த்தை தான் அந்த புதியதோர் ஆற்றல். நீ சோர்ந்து போக மாட்டாய். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நீ நடக்க நேர்ந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். எனது கோலும் எனது கைத்தடியும் உன்னை தாங்கும். கோல் கைத்தடி என்பது இறை வார்த்தை. ஒவ்வொரு நாளும் புதியதோர் ஆற்றல் கிடைக்கின்றது, புதியதோர் சக்தி கிடைக்கின்றது, புதிய புதிய நம்பிக்கைகள் தளர்க்கின்றது. ஏனென்றால் இறை வார்த்தை தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலிருந்து தான் நமக்கு வெளிச்சம் கிடைக்கின்றது. ஆக புதியதோர் ஆற்றல் பெற்றாய். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை சந்திப்பதற்கான ஆற்றலை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். எனவே நீ சோர்ந்து போக மாட்டாய். இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற அழைப்பு, நீ சோர்ந்து போனாலும் இது வீண் என்று நீ சொல்லாதே. இறை வார்த்தையை வாசிப்பது, அதை தியானிப்பது, அதை மற்றவர்களுக்கு கொடுப்பது, கடவுளை நம்புவது இது வீண் என்று கண்டிப்பாக நீ சொல்லாதே. நம்பிக்கையோடு காத்திரு. புதியதோர் ஆற்றலை கையில் வைத்து நம்பிக்கையோடு அதை எதிர்பார்த்து வாழ்வை சந்தித்து ஒவ்வொரு நாளும் நீ வழி நடந்து வா. அவருடைய விருப்பப்படி, அவருடைய திருவுளப்படி இந்த நாளை அவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஆரம்பிப்போமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.